Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான masala tea எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் எப்போவுமே போடுற டீயை விட்டுட்டு இந்த மாதிரி masala tea போட்டு சாப்பிட்டு பாருங்கள். மைண்டு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதே போல் இம்யூனிட்டி பவரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்போவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த tea recipe உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கணும். அது வரைக்கும் சூடாக விட்டுடலாம். தண்ணி சூடாகிற கேப்பில் இந்த தண்ணி கூட சேர்த்துக்கிறதுக்கு ஒரு சில ஸ்பைசஸ்லாம் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். அதுக்காக நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டுலாம் இடிக்கிறதுக்காக ஒரு சின்ன உரல் வச்சுருப்போம்ல, அதில் ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மாதிரி சின்ன சைஸில் ரெண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற போல் இடித்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிற அந்த ஸ்பைசஸ் எல்லாமே கம்மியான அளவில் தான் இருக்கணும். இந்த ஸ்பைசஸோடைய அந்த ஸ்மெல் அண்ட் ஃப்ளேவர் வந்துட்டு டீயில் லைட்டாக தான் இருக்கணும். அப்போ தான் டீ வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் பாலில் தான் டீ போட போகிறேன். அந்த ரெண்டு கிளாஸ் பாலுக்கு நான் எடுத்துக்கிட்ட அந்த ஸ்பைசஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இடித்ததுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஃபைனாக வந்து இடித்து எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற போல் இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு தண்ணி சூடாக இருக்கான்னு பார்க்கலாம். தண்ணி சூடாகி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வர டைமில் நம்ம இடித்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே இந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிற இந்த மசாலாவுடைய டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் டீயில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும். அப்போ தான் டீ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துக்கிற டீ தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னாலவே டீ நல்ல கலராக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற டீ தூள் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் டீ நல்ல கலராக வருமோ அந்த அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி கூட நம்ம இடித்து வச்ச ஸ்பைசஸ் அதுக்கப்புறம் டீ தூள் இது ரெண்டுமே சேர்த்துட்டு தண்ணியை வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கணும். தண்ணியை அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா இப்போ இந்த தண்ணி கூட ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன்ல, இப்போது ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்க்குறேன். ஒரு கிளாஸ் பாலுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது இந்த பால் வந்துட்டு அந்த தண்ணி கூட சேர்ந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வந்துட்டு இந்த பாலை கொதிக்க வச்சுக்கலாம். tea கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் எனக்கு பிடிக்கும். சப்போஸ் உங்களுக்கு tea தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பாலுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறமா இப்போ இதில் வந்துட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும்போது tea ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு நமக்கு வந்து கோல்டு பிடிக்கும். அந்த மாதிரி கோல்டு டைமில் நாக்குக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் masala tea செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா நாக்குக்கும் தொண்டைக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான அண்ட் ஹெல்த்தியான masala tea ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த டீயை வடிகட்டிட்டு கிளாஸில் மாற்றிட்டு சர்வ் பண்ணுங்கள். இந்த டீயை எல்லா கிளைமேட்லேயுமே நம்ம போட்டு குடிக்கலாம். நல்லா ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிட்ட இந்த மசாலா டீயை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த masala tea recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த tea recipe ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் ஹெல்த்தியான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.